தூதரே.
الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله المولانا العظيم. கண்ணியமிக்க அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதம் நிறைந்த ரமதானுடைய மாதம் நம்மை அடைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தில் அனைத்து நோன்புகளையும் நோற்று எல்லா விதமான இபாதத்துகளையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பிற்கினிய தாய்மார்களே, ஒவ்வொரு வருடம் ரமதானுடைய மாதம் நமக்கு கிடைப்பது என்பது பெரும் பாக்கியம். மலக்குமார்கள் மனிதர்களை பார்த்து பெருமை பாராட்டி பேசுவார்கள் என்றால், ஹதீஸ்களிலே வருகிறது, ஒரு மனிதன் எத்தனை ரமதானை அடைந்து கொண்டானோ அதை வைத்து ஒரு மனிதனை பார்த்து மலக்குமார்கள் பெருமை பாராட்டி பேசுகிறார்கள் என்று வருகிறது. ஒருவர் 15 ரமலானை அடைந்து விட்டார் என்றால் இவர் 15 ரமலான் அடைஞ்சிட்டார் அப்படின்னு மலக்குமார்கள் அவரை பெருமை பாராட்டி பேசுவார்கள். ஒருவர் 50 ரமலான் அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா மலக்குமார்கள் இவர் 50 ரமலானை அடைந்து விட்டார் என்று பெருமை பாராட்டி பேசுவார்கள். இப்படி நாம் ஒவ்வொருவரும் எத்தனை ரமலானை அடைந்து கொள்கிறோமோ அத்தனை ரமலான்களும் நமக்கு பாக்கியமானது. மலக்குமார்கள் நம்மை பாராட்டுகிறார்கள், பெருமை பாராட்டி பேசுகிறார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. எனவே அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் மிகவும் பாக்கியமானது நமக்கெல்லாம். ஏனால் சென்ற வருடங்களில் ரமதானை அடைந்தவர்கள் எத்தனையோ பேர்கள் இந்த வருடம் ரமதானை அடையக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹுடைய நாட்டம், அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்திருப்பார்கள். எத்தனையோ நபர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், உலகிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்தனையோ நபர்கள் சென்ற வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லாமல் போய்விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்றால், நம்முடைய நெற்றியை சஜிதாவிலே வைத்து எவ்வளவு தூரம் அழுது அல்லாஹ்விடத்திலே நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ்வுக்கு நாம் முழுமையாக நன்றி செலுத்த முடியாதவர்களாகவே ஆகும். ஆகவே கண்ணியமிக்க தாய்மார்களே, அடைந்திருக்கக்கூடிய ரமலானை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி ரமலானை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? முதலிலே ரமலானுடைய நோன்பு நோற்பது ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னா, ரமலானுடைய நோன்பு பெரியவங்க தான் வைக்க வேண்டும், சிறியவர்கள் வைக்க தேவையில்லை. குறிப்பாக பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட நாம் ரமலானுடைய நோன்பை வைக்க வலியுறுத்தாமல், ஏதாவது ஒரு தேர்வின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு படிப்பின் காரணமாகவோ கூட நம்ம பிள்ளைகளுக்கு நோன்பு வைக்க வர்றதில்லை. காரணம் என்ன சொல்ற, நோன்பு வச்சா பரீட்சை எழுத முடியாது, நோன்பு வச்சா அசதி ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஹதீஸிலே வருகிறது, நோன்பு வச்சாதான் உங்க பிள்ளை நல்லாக பரீட்சை நல்லாக எழுதுவான் என்று வருகிறது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய வயிறு நிரம்பிருச்சுன்னு சொன்னா அவனுடைய அறிவு சிந்தனை மாறிவிடும். வயிறு டேங்க் ஃபுல்லா இருந்துச்சுன்னா அறிவு வேலை செய்யாது. அப்ப யாருடைய வயிறு காலியாக இருக்கிறதோ அவர்தான் மிகவும் சிந்தனை மிக்கவராக, நல்ல ஒரு விஷயத்தை தெரியக்கூடியவராக இருப்பார். அதனால்தான் ஷரியத்துல உணவினுடைய விஷயம் வருகின்ற பொழுது கூட அளவாக உணவு உண்ண வேண்டும் என்று வருகிறது. அப்ப இந்த பரீட்சைக்கு செல்லக்கூடிய நபர்கள் நோன்பு வைத்தவர்களாக சென்றார்கள் என்றால் நிச்சயமா அவர்கள் படித்தது எல்லாம் அவர்களினுடைய சிந்தனைக்கு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக இந்த நோன்பு இருக்கிறது. ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. எங்க நோன்பு, நம்ம பிள்ளை நோன்பு வச்சா பரீட்சையில போய் ரொம்ப கிறக்கமாக எழுதாம வந்துருவாங்களோ அப்படின்னு நம்ம பயப்படுறோம். ஆனா முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய அந்த பயத்தை போக்க வேண்டும். நம்ம குழந்தைகளுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். குறிப்பாக வயதிற்கு வந்த பிள்ளைகள் நம் வீட்டில் இருந்தார்கள் என்றால் கட்டாயமாக நோன்பு நோக்க வலியுறுத்த வேண்டும். அது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் மார்க்கம் யாருக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி தந்திருக்கிறதோ அவர்களை தவிர மற்ற எல்லோரும் நோன்பு நோற்பது கடமை. இது ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்பதை நாம் எல்லோரும் விளங்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்களாகிய நாம் நம்ம வீட்டில் நோன்பு வைக்கிற மாதிரி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையும் நோன்பு வைக்குமாறு நாம் வலியுறுத்த வேண்டும். ஏன்னா எத்தனையோ பேர் ஆண்கள் நோன்பு வைக்க மாட்டாங்க, பெண்கள் தான் நோன்பு வைப்பாங்க. ஆண்கள் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி நோன்பு வைக்காமல் எத்தனையோ நபர்கள் நம்ம வீடுகளிலே இருக்கிறார்கள். எனவே நம்ம பெண்கள் தான் நாம் தயாராக வேண்டும். நம்ம எப்படி நோன்பு வைக்கிறோமோ அதே மாதிரி வீட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களையும் நோன்பு நோற்க நாம் வலியுறுத்த வேண்டும். அல்லாஹ் இது கடமை என்று குர்ஆனிலே சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஈமான் கொண்டவர்களே, இந்த ரமலானுடைய நோன்பு என்பது அல்லாஹ் உங்களுக்கு அதை விதியாக ஆக்கிவிட்டான், அதை கடமையாக ஆக்கியிருக்கிறான். எப்படி முன்னுன்றான சமுதாயத்திற்கு அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக ஆக்கினானோ அதுபோன்று உங்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய அமல்களில் கடமையானது என்பது நோன்பு நோற்பது. நம்மால் முடிந்த அளவுக்கு 30 நோன்புகளையும் இன்ஷா அல்லாஹ் விடாமல் வைப்பதற்குண்டான நியத்தை இந்த முதல் தராவியினுடைய இரவிலே நாம் ஒவ்வொருவரும் வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரையும் நோன்பு நோற்பதற்குண்டான அந்த வலியுறுத்துதலை நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நன்மைகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் வைத்திருக்கிறார். அதனால உலமாக்கள் சொல்லுவாங்க, ரமலான் என்பது ஒரு கடலை போன்றது என்று சொல்வார்கள். ரமலான் என்பது ஒரு கடலை போன்றது. எப்படி கடலுக்குள் செல்லுவோர்கள் வெறும் கையாக திரும்பி வரமாட்டார்களோ அதுபோன்று இந்த ரமலானுக்குள்ளே நுழைந்தவர்கள் ரமலானை விட்டு வெளியேறும் போது எந்த ஒரு பாக்கியம் இல்லாமல் வெளியே போக மாட்டான். நினைச்சு பாருங்க, ஒரு கடல், கடலுக்குள்ளே எவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்கிறது. முத்துக்கள், பவளங்கள், நாம் கண்ணிலே பார்க்காத எத்தனையோ அற்புதங்கள் எல்லாம் கடலுக்குள் இருக்கிறது. முத்து பெற வேண்டும் என்பவன் கடலுக்குள் முத்து குளிப்பான். உள்ளே ஆழ்கடலிலே சென்று முத்துக்களை எடுத்து வந்து சாதிப்பான். மீன்கள் வேண்டும் என்பவர்கள் படகிலே சென்று வலையை வீசி மீன்களை அள்ளி கொண்டு வருவார்கள். சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க, கடல் ஓரத்துல போய் நிற்பாங்க. அவங்க போய் சும்மா நின்றாலும் அந்த கடல் தண்ணி அவர்களின் கால்களை அப்படியே உரசி கொண்டு செல்லும். இந்த மாதிரி ரமலானை அடையக்கூடிய நாமும் அப்படித்தான். ரமலானுக்குள்ளே புகுந்து அந்த ரமலானுக்குள் என்ன நன்மையெல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் நாம் அடைய முயற்சி செய்ய வேண்டும். எப்படி முத்து குளிப்பவன் கடலுக்குள் சென்று தன் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று உள்ளே சென்று முத்தை எடுத்து வருவானோ, அதே போன்று ரமலானுக்குள்ளே நாம் முடிந்த அளவு இபாதத்துகள் செய்து அதனுடைய முழு நன்மையையும் பெற முயற்சி செய்ய வேண்டும். நம்மள பல பேர் அப்படித்தான் வலை வீசுகிற மாதிரி எதா கிடைச்சா கிடைக்கட்டும், எதா நோன்பு வச்சா வைப்போம், தொழுதா தொழுகுவோம், அல்லாஹ் நம்ம பார்த்து கொடுத்தா கொடுப்பான், இல்லாட்டி போயிடுவான், அப்படி சில பேர் நம்மள இருப்போம். ஆனால் இந்த ரமலான் என்பது ஒரு கடலை போன்றது. நாம் எவ்வளவு தூரம் அதிலே போய் மூழ்கிறோமோ நாம் அந்த அளவுக்கு முத்துக்களை எடுக்க முடியும், அந்த அளவுக்கு பவளங்களை எடுக்க முடியும், அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி செல்ல முடியும். அந்த புனிதமான மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது கடமை என்னவென்றால், நம்மால் முடிந்த அளவு திருக்குரானை அதிகம் ஓத வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ஆயத்து நாளைக்கு வரும் தராவி தொழுகையில். இந்த ரமலானுடைய மாதம் என்பது அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இது குர்ஆனுடைய மாதம், இது குர்ஆனுடைய மாதம். இந்த குர்ஆனுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆன்களை நாம் முடிந்த அளவு நிறைய ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மைகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அது மாதிரி 10 நன்மையை கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் 1க்கு 10 அல்ல, 20 அல்ல, அல்லாஹ் நாடிய அளவு தன் அடியார்களுக்கு நன்மையை வாரி வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். ஒரு ஹதீஸில் வருகிறது, இன்ன அபுவாப ஸமாயி வ அபுவாபல் அர்லி லதுஃப்தஹு லி அவ்வலி லைலத்தி மின் ரமலான். ரமலானுடைய முதல் இரவு வந்துவிட்டால் அந்த முதல் இரவிலேயே வானத்தின் கதவுகளும் பூமியின் கதவுகளும் திறக்கப்பட்டு விடுகிறது. ஃபலா துகுலகுல் லி ஆஹிரி லைலத்தம் மின், அந்த ரமலானுடைய கடைசி இரவு வரையிலும் வானத்தின் பூமியினுடைய கதவுகள் பூட்டப்படாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு இரவிலே ஒரு அடியான் நின்று வணங்குவானே ஆனால் கதபல்லாஹு லஹு பிகுல்லி சஜதத்தின் அல்ஃப வ சப்அமியா, 70 லட்ச நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் ஒரு சஜிதாவிற்கு. இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவிலே ஒருவன் ஒரு சஜிதா செய்தால், ஒரு 2 ரக்காத் தொழுதா, அல்லாஹு தாலா 70 லட்சத்திற்கும் மேலான நன்மைகளை தருகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, வ பனாலஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்காக சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான். சொர்க்கத்திலே அவருக்காக அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகிறான். அது மட்டுமல்ல, ஃபைதா சாம அவ்வல யோமி மின் ரமலான், ரமலானுடைய மாதத்துல முதல் நோன்பை ஒருத்தர் வச்சுட்டாருன்னா ரசூலா சொல்றாங்க, கஃபரல்லாஹு லஹு குல்லதன், அல்லாஹ் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சிடறான். அல்லாஹ் அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறான். அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் அவர் வைக்கக்கூடிய ஒரு நோன்புக்காக சொர்க்கத்திலே ஒரு மாளிகை அவருக்காக கட்டப்படுகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் நௌமு சாயிமி இபாதா, நோன்பு வைக்கிறவங்க தூங்கினா கூட அது இபாதத்துடைய நன்மை என்று வருகிறது. வ நஃப்சுஹு வ நஃபசுஹு தஸ்பீஹா, ஒரு நோன்பாளி மூச்சு விடுவது கூட தஸ்பீஹுடைய நன்மை. வ துஆஹு முஸ்தஜாபா, அவர் கேட்கக்கூடிய எல்லா துவாவும் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. வ தன்புஹு மக்ஃபூரா, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. வ அமலுஹு முதாஅஃபா, அவர் செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ் இரட்டிப்பான நன்மையை தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த ரமலானுடைய மாதம் என்பது மிகவும் கண்ணியமான மாதம். அதிலே எனவேதான் நாம் செய்யக்கூடிய இரண்டாவது அமல் குர்ஆனை அதிகமாக ஓதணும். மூன்றாவதாக நாம் செய்யக்கூடிய அமல், நாம் தொடர்ந்து இந்த 30 நாட்களிலாவது தஹஜ்ஜுடைய தொழுகையை விடாமல் தொழுகுவதற்கு நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். சஹருடைய உணவு சாப்பிடுகிறோம் என்றால் அந்த உணவிற்குடைய நேரத்திற்காக கரெக்டாக எந்திரிக்காம ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பாகவோ அல்லது ஒரு கால் மணி நேரத்திற்கு முன்பாகவோ எழுந்து ஒழு செய்துவிட்டு நம்முடைய சுயதேவைகளை நிறைவேற்றிவிட்டு தொடர்ந்து இந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுதால் அதற்கும் அல்லாஹ் மிகப்பெரிய நன்மையை வைத்திருக்கிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹருடைய உணவை குறித்து சொல்லுகின்ற பொழுது சஹருடைய உணவு எப்படிப்பட்டதுன்னா, தசஹரு ஃபைன்ன ஃபி சுஹூரி பரக்கா, சஹரு செய்யுங்கள், சஹருடைய உணவிலே பரக்கத்து இருக்கிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹருடைய உணவுல பரக்கத்து இருக்குது. எனவேதான் இந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருது, நீங்க சஹரு சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, 1 மீட்டர் தண்ணியாவது குடிச்சு சஹரு வைங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அந்த 1 மீட்டர் தண்ணி சஹருடைய உணவாக இருப்பதால் அந்த 1 மீட்டர் தண்ணியிலேயே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்குது. நிறைய உணவு சாப்பிட முடியல, ஒரு டம்ளர் தண்ணி தான் இருக்குது அப்படின்னு அதையா குடிச்சு நோன்பு வைங்க. அப்ப அந்த தண்ணியிலே அந்த சஹருடைய உணவிலே பரக்கத்து இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அந்த நேரம் பரக்கத்தானது. அல்லாஹ் குர்ஆன்ல நல்லடியார்களை பற்றி சொல்லும் பொழுது வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த சஹருடைய நேரம் என்பதும் சஹருடைய உணவு என்பதும் மிகவும் பரக்கத்தானது. எனவேதான் அந்த நேரத்தில் தொழப்படக்கூடிய தஹஜ்ஜுடைய தொழுகையும் மிகவும் புனிதமானதாக உன்னதமானதாக இருக்கிறது. ஒரு அடியானை அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய மிகவும் அல்லாஹும் அடியாரும் இணையக்கூடிய ஒரு நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். எனவே இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் முடிந்த அளவு விடாமல் தஹஜ்ஜுடைய தொழுகையையும் தொழக்கூடிய நல்லடியார்களாக நாம் மாற வேண்டும். இது போன்ற நிறைய நல்லாமல்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே புனைந்து கிடக்கிறது. நேரம் அதிகமாயிருச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும், இந்த ரமலான் என்னுடைய வாழ்வின் கடைசி ரமலானாக கூட இருக்கலாம்.
அந்த நிலையில் ரமலானை நாம் அடைய வேண்டும், சந்திக்க வேண்டும். இந்த ரமலான் என்னுடைய வாழ்வினுடைய கடைசி ரமலானாக கூட இருக்கலாம். இந்த எண்ணத்திலே நாம் ரமலானை சந்திக்கின்ற பொழுது நம்மால் எப்படி ஒரு கடைசி, இதுக்கப்புறம் முடிய போது, இதுதான் கடைசி அப்படின்னா எந்த அளவு ஒரு மனிதன் அதில் இருக்கக்கூடியதையெல்லாம் கைப்பற்ற முயற்சி செய்வானோ அந்த எண்ணத்துல இப்ப நான் அடைஞ்சிருக்கக்கூடிய ரமலான் என்னுடைய வாழ்க்கையின் கடைசி ரமலானாக கூட இருக்கலாம் என்ற எண்ணம் நம்மிடத்திலே வந்துவிட்டால் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் முழுமையாக பயன்படுத்துவதற்கு அது மிகுந்த ஒரு உகந்த ஒரு செயலாக ஆர்வமூட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் எல்லா விதமான நல்ல அமல்களையும் செய்து எல்லா விதமான நோன்புகளையும் நோற்று அவனுடைய எல்லா விதமான நன்மைகளையும் பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், சிறார்கள், பிள்ளைகள், குழந்தைகள், உறவினர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.